ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரியோட ஆட்டத்துக்கு சரியான முடிவு கட்டிட்டாங்க நம்ம மல்லியும் விஜயும். ஏன்னா அவள் இத்தனை நாள் ஆடின ஆட்டம் கொஞ்சமாக நஞ்சமா அவள் ஓவராகவே ஆடிட்டா. அவள் ஆட்டத்துக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்காகத்தான் இப்போ நம்ம மல்லியும் விஜயும் இருந்துக்கிட்டு சரியான பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே இவங்க வாழ்க்கையில் அவள் தலையிடவே கூடாது. அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு அவள் போகணுமே தவிர அதை விட்டுட்டு யார் வாழ்க்கையிலும் அவள் நல்லதும் செய்யக்கூடாது, கெட்டதும் செய்யக்கூடாது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் விஜயும் சரி மல்லியும் சரி அவங்க வாழ்க்கையை அவங்க வாழவே முடியாது. எப்போ பார்த்தாலும் இவளுக்கு பயந்துக்கிட்டு அவங்க ஒரு சின்ன வேலை செய்திருந்தா கூட ஒரு பயத்தோடையும் ஒரு பதட்டத்தோடையும் இப்படியே செஞ்சுட்டு இருந்தா அவங்க வாழ்க்கையில் என்னைக்கு அவங்க முன்னேறது? இப்படியே இருந்தால் அவங்க வாழ்க்கையே நாசமாயிடுமே அப்படின்றதுனால அவங்க இனிமேல் இந்த மாதிரி தேவையில்லாத கேரக்டர்கள்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கிறத மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு இப்போ முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் அவளால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா அவளை ஜெயிலில் போட போகிறாங்க, ஆயுள் தண்டனை கைதியாக. ஏன்னா அவள் பண்ண வே பித்தலாட்ட வேலை, ஃப்ராடு வேலை இதெல்லாம் கொஞ்சமாக நஞ்சமாக ரொம்பவே அதிகமாக பண்ணிட்டா. இதுக்கு மேலேயும் அவள் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு பிளானே. இதுலேருந்து அவள் தப்பிக்க முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதுவும் முடியாது. ஏன்னா எத்தனை கேஸ் போட முடியுமோ அத்தனை கேஸையும் போட்டு அவங்கள உள்ளே தள்ளிட்டாங்க நம்ம விஜயும் மல்லியும். போலீஸ் வந்து வீட்லேயே அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டுட்டு போகிறாங்க. எவ்வளோ தைரியம் தான் இவ்வளோ ஃப்ராடு வேலை பித்தலாட்டு வேலையும் பண்ணிட்டு இப்போ நல்லா மாதிரி நீ சீன் போட்டுட்ருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவளை கரை தர தரன்னு கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. ஆனாலும் அவளுக்கு புத்தி வருமா? கண்டிப்பாக வரப்போகிறதில்ல. எப்போவுமே கழுதை கெட்டா குட்டிச்சவருன்ற மாதிரி அவள் நினச்சதில் மட்டும்தான் அவள் குறியாக இருப்பாளே தவிர மற்றபடி வேறு எதை பற்றியும் அவள் கவலையே பட மாட்டாள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ரஞ்சிதாவையும் அவள் சேர்த்து பழி வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. இந்த ரஞ்சிதா ஒழுங்கு மரியாதையாக இருந்திருந்தா அவளாச்சும் நிம்மதியாக இருந்திருப்பா. அதுவும் இல்லாமல் இந்த ராஜிமா ராஜிமான்னு சொல்லிட்டு அவள் பின்னாடி சுற்றிக்கிட்டு இப்போ அவள் வாழ்க்கையும் வலிச்சுக்கிட்டா. இப்போ எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட அவள் சந்தோஷமாக வச்சுருந்துருப்பா. இப்போ அதுக்கும் வழி இல்லாமல் போச்சு. ஏன்னா எல்லாத்தையும் அவளே முழுங்கிட்டா. ஆன வரைக்கும் அவளை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா. அது மட்டும்தான் அங்கே நடந்துச்சு. மற்றபடி இப்போ நிர்கதியாக நிற்கிறது நம்ம ரஞ்சிதா தான். இப்போ அவளும் ஜெயிலுக்கு போக போகிறாள். ஏன்னா இவ்வளோ நாளாக அந்த ராஜேஸ்வரிக்கு துணையாக இருந்தாலே, அதனால் அவளையும் தூக்கி ஜெயிலில் தான் போடணும். வேற என்ன பண்ணுறது? இதுக்கு மேலேயும் அவங்களையும் விட்டு வச்சா கண்டிப்பாக இதுங்க ரெண்டும் சும்மாவாக இருக்குங்க? கண்டிப்பாக சும்மா இருக்காதுங்க. வேற ஏதாச்சும் ஒரு வில்லி கூட சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் விஜயும் மல்லி எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி, கொஞ்சமாச்சும் மனசு திருந்தி அந்த ரஞ்சிதா எப்படியாச்சும் இந்த இவர் இருக்கார் இல்லையா டிரைவர், அவர் பேர் என்ன மறந்து போச்சு, ஆ அரவிந்த், அவரை கல்யாணம் பண்ணாவாச்சும் கொஞ்சம் நஞ்சம் ஏதோ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் இப்படி தான் இருப்பேன், பழி தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் அவளுக்குன்னு எதுவுமே மிஞ்ச போகிறதில்ல. வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் படணும். இத்தனை நாள் தான் கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணி அது மூலிமா சந்தோஷத்தை தேக்கணும்னு நினச்சா கடைசியில் எதுவுமே நிலையாக இருக்காது. ஏன்னா சந்தோஷன்றது பணத்துலேயோ மற்றவங்களை பழி வாங்குறதுலையோ இல்லைங்க, குணத்தில் தான் இருக்குது. ஒருத்தர்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்குறதுலையும் ஒருத்தரை நம்ம மதிக்கிறதுலையும் அந்த நல்ல பேர் இருக்கே தவிர மற்றபடி வேறு எதுலையும் இல்லை. நம்மளோட நல்ல பேரை நம்ம தான் காப்பாற்றிக்கணும், நம்ம தான் அதை வந்து உருவாக்கணுமே தவிர அதை விட்டுட்டு மற்றவங்ககிட்ட நம்ம நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி அதில் ப்ரூவ் பண்ணுறதுல எதுவுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி இருக்கணும்னு நினச்சோன்னா கடைசியில் நமக்குன்னு மிஞ்சினது எதுவுமே இருக்காது. கிடைச்சதை கிடைச்ச மாதிரி இஷ்டப்பட்டு வாங்கலைனாலும் அதை கஷ்டப்பட்டாச்சு அனுபவித்து வாழ்ந்தாதான் அதில் ஒரு சுகமே இருக்குது. அந்த சுகம்ன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். பணக்காரன் என்ன ஏழை என்ன, சந்தோஷன்றது எல்லாருக்கும் உண்டானது தான். அதனால் எல்லாத்தையும் எல்லாரும் சமமாக தான் பயன்படுத்தணுமே தவிர எல்லாமே நமக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம எல்லாத்துலேயும் எல்லாருமே சமமாக இருங்க. இதுதான் என்னுடைய ஒரு சின்ன ப டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை கேட்குறவங்களும் கேட்காதவங்க அவங்கவுங்களுடைய மனநிலையை பொறுத்தது. அதுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரி ஜெயிலுக்கு போயிட்டதும் இப்போ சும்மா இருப்பாளா? கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டா. அவளுடைய பண திமிருன்றது மறுபடியும் இங்கே அவளுக்கு வேலை செய்ய போகுது. நான் வந்து இன்னும் பத்து நிமிஷத்தில் வெளியே வர போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து சவால் விட்டுட்டு இருக்க, உன்னால் முடிஞ்சால் நீ வெளியே வந்து பாரு, உன் பேரில் இனிமேல் ஒன்றுமே கிடையாது, ஏன்னா நீ ஒரு டம்மி பீஸு, எல்லா சொத்து பத்து பத்திரம் எல்லாத்தையும் என் பேருக்கு நான் மாற்றிட்டேன், இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் இனிமேல் நீ ஜெயிலில் கழியன்றதை யாராலையும் தடுக்க முடியாது, சந்தோஷமாக போய் களி தின்னு அப்படின்னு சொல்லிட்டு டாடா பாய் பாய் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.